இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, தலைமுறை தலைமுறையாக என்னை ஆளுகை செய்பவரே, உம்மை துதிக்கின்றேன். மாண்பு மிக்கவரே, போற்றுதலுக்கு உரிய இறைவனே, உம்மை புகழ்கின்றேன். தடுக்கி விழுந்த என்னை தாங்கி தூக்கி நிலைநிறுத்தி வழிநடத்தி வரும் தயவிற்காக நன்றி கூறுகின்றேன். ரபி, நீர் இறைமகன், நீரே இஸ்ரேல் மக்களின் அரசர் என்று நத்தனியேல் உம்மை புகழ்வதை இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கின்றேன். நானும் உம்மை கள்ளம் கபடமற்ற மனதுடன் புகழ்ந்து துதித்திடவும் நீதி நேர்மையின் வழியில் நடந்திடவும் கிருபை தாரும். இயேசுவே, உமது நாமத்தால் இப்போது கண்டுகொள்ளும் அதிசயங்களை விட இன்னும் மிகுதியாக என் வாழ்வில் கண்டு அனுபவித்திட உமது ஆசீர்வாதங்களை எனக்கு தாங்கப்பா. யாக்கோபு அன்று வானில் தொடும் ஏணியை உமது தூதர்கள் ஏறுவதை இறங்குவதையும் பார்க்கும் பாக்கியம் பெற்றதை போன்று நானும் உம் ஆட்சியின் பேரொளியை கண்டிடவும் நான் உன்னோடு இருப்பேன், நீ எங்கு சென்றாலும் காவலாய் இருப்பேன் என்று வழங்கிய வாக்கின்படி என் வாழ்வை இன்று காவலாய் கட்டளையிட்டருளும். ஆண்டவரே இயேசுவே, உமது வார்த்தையை என் வாழ்வில் வையும். நீர் என்னை எங்கு அனுப்புகின்றீரோ அங்கு இன்று என் கால்கள் முன்னேறுவதாக. கபடமற்ற அன்பை அயலாருக்கு வழங்க என்னை உருமாற்றிட வேண்டுமாய் அன்பே உருவான இயேசு என்ற நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.